வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நாம் இன்றைக்கி ஒரு மற்றும் ஒரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கஸ்டமர் இதை பற்றி ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க, அதையும் கொஞ்சம் கேட்டுக்கோங்க.
என் பெயர் ராஜேந்திரன், உள்ளிக்கோட்டை, மன்னார்குடி தாலுக்கா, திருவாரூர் மாவட்டம். அந்த யூடியூப்பை பார்த்து ஹைடெக் சோலார் ப்ராடக்ட்லேருந்து ஃபோன் பண்ணேன். இது ஃபோன் பண்ணால் அவங்க த வந்து அன்னைக்கே வந்து சைட்டை செக் பண்ணாங்க. செக் பண்ணிவிட்டு ஒரு வாரத்தில் ரெடி பண்ணுறேன்ட்டாங்க. அட்வான்ஸ் கொடுத்து விட்டோம். வந்து எல்லா வேலையும் பர்ஃபெக்டாக முடிஞ்சிச்சு. நல்லா சந்தோஷமாகவும் இருக்குது. த்ரீ ஹெச்பி மோ சோலார் போட்டிருக்காங்க. நல்லா இருக்கு, பிரமாதமாக இருக்குது. நல்லா மனசு திருப்தியாகவும் இருக்குது.
நம்ம வாடிக்கையாளர் சொன்னதை நீங்கள் கண்டிப்பாக கேட்டிருப்பீங்க. அவங்களுக்கு ரொம்ப திருப்தி சொன்னாங்க. இந்த மூணு ஹெச்பிலேருந்து நம்ம ரெண்டு இன்ச்சு டெலிவரி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். அது போக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து மோனோபெர்க்கு பேனல் பயன்படுத்தி கொடுத்துருந்தோம். பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி மோட்ரு. பேனலுக்கு இருபத்தஞ்சி வருஷம் வாரண்ட்டி, மோட்டருக்கு மூணு வருஷம் வாரண்ட்டி, டிரைவுக்கு மூணு வருஷம் warranty, highly elevated structure, mobile on off, dry run protection போட்டு ஒரு தரமான இன்ஸ்டாலேஷன் தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாலேஷன் உங்களுக்கு உங்கள் இடங்களில் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் இடங்களை நாங்கள் நேரடியாக வந்து விசிட் பண்ணிவிட்டு என்ன பண்ணால் கரெக்டாக இருக்கும், எப்படி பண்ணால் கரெக்டாக இருக்குங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம இன்ஸ்டாலேஷனே பண்ணுவோம். அது போக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து விவசாயம் இடம் வச்சுருக்கிறீங்க, அங்கே வந்து பூந்தோட்ட சர்வீஸ் வச்சுருக்கீங்க, இல்லை ஆயில் மோட்டர் வச்சு விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இல்லை க கரண்ட் இழுக்க முடியலை, இது எதுவுமே இல்லை, ஆனால் விவசாய இடம் இருக்குது, அப்படி இருக்குது, அதே மாதிரி இடங்களுக்கும் என்னென்ன செய்யலாம், இதே மாதிரி சோலாரை போட்டு விவசாயம் பார்க்கலாம். தமிழ்நாடு முழுவதும் கேடெக் solar நாங்கள் வந்து நல்ல முறையில் solar water pump installation பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். எங்கள் யூடியூப் சேனல் வந்து நெல்லை solar. இதில் வந்து போய் பார்த்தீங்கனாலே தெரியும், எங்களோட ஒவ்வொரு வீடியோலையும் கஸ்டமர் அவங்க ஃபீட்பேக்கை மனசார கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கு நாங்கள் நல்ல பொருட்களை, நல்ல தரமான சர்வீஸு, நல்ல ஒர்க் பண்ணி கொடுக்குறதால அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒவ்வொரு விஷயமும் அவங்க மனசார சொல்கிறதுனால எங்களோட ஒர்க்கு ரொம்ப திருப்தியாகவும் அவங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஒரு தரமான solar water pump இன்ஸ்டாலேஷன் அதிகப்படியான வாரண்டியோடு வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கேடெக் சோலாரை தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் மார்க்கெட்டில் எல்லோரும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கொடுக்குற பொருளுக்கு வந்து நாங்கள் மூணு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். நம்மளோட பேனல் வந்து மோனோபெர்க் பேனல் தான் பயன்படுத்தி கொடுக்குறோம். இந்த ஸ்ட்ரக்சரையும் பாருங்கள், நார்மலாக ஆறு அடி ஏழு அடி உயரத்து அதுக்கு மேலே இருக்கும். நம்மளோட இன்ஸ்டாலேஷனில் பார்த்தீங்கன்னா இடிதாங்கி கண்டிப்பாக போட்டு கொடுப்போம். ஒரு இருபது அடி உயரத்துக்கு இடிதாங்கி. இந்த இடிதாங்கி என்ன, நம்மளோட பேனலை வந்து இடி மின்னிலேருந்து பாதுகாக்கும். நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனாலும் வாரண்டி கிளைம் பண்ண புதுசில் உங்கள் சைட்டில் இடி தாங்கி போட்டிருக்கீங்களான்னு கேள்வி வரும். அதே மாதிரி இடங்கள்ல நம்மளோட இடிதாங்கி வந்து நம்மளோட வாரண்டி கிளைம் பண்ணி கொடுக்கும். அது போக வந்து எர்த்திங்லாம் ப்ராப்பராக பண்ணி கொடுப்போம். ஒரு விவசாயிக்கு வந்து நம்ம போடுற சோலார் மோட்ரு வந்து ஒரு அஞ்சு டு பத்து வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடணும், அதுதான் எங்களோட நோக்கம். ஸோ ஒரு நல்ல தரமான இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்குறோம். அது போக வந்து நாங்கள் வந்து நேரடியாக உங்கள் இடங்களை வந்து விசிட் பண்ணிட்டு தான் ஒவ்வொரு ப்ராஜெக்டையும் பண்ணி கொடுக்குறோம். நல்ல குவாலிட்டியான பொருளோட உங்கள் இடங்கள்லையும் solar water pump அமைக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இது வந்து சாயங்கால நேரத்தில் வரக்கூடிய தண்ணியோட அளவை பாருங்கள். இங்கே வந்து ரெண்டு ஹெச்பி ஃபுல் ப்ரெஷராக மதிய நேரங்களில் தண்ணி வந்துக்கிட்டு இருக்கும். அது போக வந்து இதுதான் எங்களோட டிரைவு. டிரைவ்லேயே controller, mobile on off, dry run protection இப்படி எல்லாமே இன்பில்டாகவே வந்துடும். இந்த கண்ட்ரோலருக்குலாம் மூணு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம் விவசாய இடத்துல வந்து. ஸோ நீங்களும் solar water pump அமைக்கணும்னா கண்டிப்பாக வீடியோவில் தர நம்பரை கூப்பிடுங்க. பாருங்கள், வெயில் கூட கூட தண்ணியோட அளவு கூடிக்கிட்டே போகுது. இன்னும் மதிய வெயிலில் வந்து நல்ல ப்ரெஷராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஒரு விவசாயிக்கு நீங்கள் உதவணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக ஒரு விவசாயிக்கு போய் இந்த வீடியோ சேரும். அவங்களும் எங்களை தொடர்பு கொண்டு solar water pump அமைப்பாங்க. அதன் மூலியமாக அவங்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்கும். வீடியோ பார்த்து லைக் அண்ட் கமெண்ட் பண்ண உங்கள் அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. Thank you friends.